அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு இருக்குது, சரிங்களா? ஒரு கண்ணு மாடு, ஒரு சினை மாடு. இந்த மாடுகள் எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்மில் அந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான காலக்கன்று இருக்குது மாடு. இன்னைக்கு அதிகாலை தான் காலக்கன்று ஈனி இருக்குது, சரிங்களா? நீங்கள் வீடியோவில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, அந்த மாடு பார்த்தீங்கன்னா அரைக்கடை, சரிங்க. மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் பால் இருக்கும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டா ஈத்து மாடு, ஒரு தரமான ஒரு ஜெர்சி மாடு, சரிங்களா? நீங்கள் பாருங்கள், மடி செட்டு எப்படி இருக்குது நீங்கள் வீடியோவில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எந்த அளவு இருக்குது, காம்போட நீளங்கள் எந்த அளவு இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த மாடானது ஒரு பண்ணை தேவையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு தேவை, யாருக்குனாலும் இந்த மாடு ரொம்ப உகந்த மாடு. இந்த மாடை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதியான மாடு. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்தவித பிரச்சனை இல்லை. ரொம்ப சாதுவான மாடு. அதே மாதிரி என்னென்ன தீவனங்கள் நீங்கள் என்ன இரைகள் என்ன தீவனம் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும், எந்தவித பிரச்சனை இல்லை. காட்டு மேய்ச்சலுக்கு ஒரு உகந்தமான மாடு, நல்ல ஒரு குணத்துல இருக்கு. இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எண்பத் எழுபத்தி ஒன்பதாயிரம் சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம், அங்கே தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? மாடு நல்ல ஒரு மடி செட்டோட இருக்கு. மடியை பக்கத்துல பாருங்க, எந்த அளவு காம்பு எப்படி இருக்கு, நரமோட்டங்கள் எப்படி இருக்கு, மடியில இருக்க நரமோட்டங்கள் எந்த அளவு இருக்கு அப்படிங்க பாருங்க. இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸான மாடுனால இந்த மாட்டுல எசனப்பேட்டுக்கு ரொம்ப கவலைப்பட தேவையில்லை, நல்ல எசனப்பேட்டை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பண்ணைக்கு பால் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃபேட்டை பொறுத்து நமக்கு பால் ரேட் கொடுக்காங்க. அப்போ இந்த மாட்டில் எஸ்என்எஃபேட் ரொம்ப நல்லா இருக்கும். நாலு ஹச்சப் மாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஜெர்சி மாடு இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லது. நம்ம வந்து சொசைட்டியில் பால் ஊற்றும் போது பால் ரேட் ஈக்குவலாக அடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நேரடி கஸ்டமருக்கு நம்ம பால் கொடுக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால் தரத்தை பொறுத்து யாருனாலும் நம்மகிட்ட வாங்குவாங்க. சரி, வேணா நீங்கள் வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு இந்த மாடை கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாடோட ப்ரைஸ் சொல்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. எழுபத்தி ஒன்பதாயிரம் சொல்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நம்ம வந்து நேரில் போய் நம்ம எவ்வளோத்துக்குள்ளே பார்கெயின் பண்ணி பேச முடியுமோ அந்த அளவு பார்கெயின் பண்ணி பேசுறது ரொம்பவே நல்லது. அந்த அந்த அளவுக்கு நம்ம வாங்கிக்கலாம், சரிங்களா? நீங்கள் பார்க்குற ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடைய மாதிரி தான் ரெண்டாவது மாடு இருக்கும். பட் ஆனால் ரெண்டு மாடுமே வேற வேற கொம்பு சைஸை பார்த்தா நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்து ரெண்டாவது ஈத்து. இந்த மாடு கண்டிங்கன்னா எத்தனை நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பத்து நாள் வரை ஆகும்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அரைப்பை தான் வச்சிருக்காங்க, தெளிவாக சொல்லிட்டாங்க. மாடோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எண்பத்தி மூவாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு ஒரு பண்ணை தேவையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு தேவையாக இருக்கட்டும், யாருக்குனாலும் உகந்த மாடு அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? அந்த மாடு ஒரு காட்டு மேய்ச்சலுக்கு ஒரு ஏத்த மாடு, சரிங்களா? எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடு, எல்லா தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான மாடுங்க. யாருனாலும் அவுத்து கட்டலாம், வைக்கலாம், எந்த வித பிரச்சனை இல்லை. முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. யாருனாலும் அவுத்து கட்டலாம், யாருனாலும் பால் கறக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து வைக்கல் சாப்பிட்ற பாத்துல நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். என்ன இரைகள் கொடுத்தாலும் என்ன தீவனங்கள் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும், எந்த வித பிரச்சனை இல்லை. மாடு ரெண்டாயிரத்து மாடெலாம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷ காலங்கள் நம்ம கவலைப்படாமல் இந்த மாடுகளை வச்சிடலாம். இந்த காம்பு இடைவெளி எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி மாடோட காம்புல இருக்க தூரியும் ரொம்பவே நல்லா இருக்கு. மாடோட அடி நரம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. நரம்பை பொறுத்தான் பால் வந்து நம்ம எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிற கணிப்பாங்க. மாடோட அடி நரம்பு எந்த அளவு இருக்கு, காம்போட நீளங்கள் அதே மாதிரி எவ்வளோ ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி ஏன் இருக்கு, எவ்வளோ இருக்கு அப்படின்னு பாருங்க. காம்போட இடைவெளி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எளிமையான முறையில் பால் கறக்கிறது, மிஷின் கறவையாக இருக்கட்டும் இல்லாட்ட கை கறவையாக இருக்கட்டும், நம்ம எளிமையான முறையில் கறக்க முடியும். இந்த மாடை எல்லா மிஷின் கறவையாக இருக்கட்டும் கை கறவை உகந்த மாடு. எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நீங்கள் கவலைப்பட, ஜெர்சி மாடுனாலே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு நம்ம கவலைப்பட தேவையில்லை. நாலு ஹச்சப் மாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடு இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு நம்ம எப்போதும் எல்லா வீடியோ நம்ம சொல்கிறது தான். அதே மாதிரி இந்த மாடு வேணால் நீங்கள் வீடியோட நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு போய் மாடு வாங்கிக்கோங்க. அவங்க வந்து சொல்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நம்ம வந்து நேரில் போய் நம்மளை எவ்வளோத்துக்குள்ளே பார்கெயின் பண்ணி பேச முடியுமோ அந்த அவ்வளோத்துக்குள்ளே நீங்கள் பார்கெயின் பண்ணி பேசி மாடு வாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே சொல்கிறது தான், நேரில் போய் மாடு இந்த மாடு நமக்கு வந்து ஏற்ற மாடா, இந்த மாடு இந்த விலைக்கு காணுமா, இந்த மாடு இவ்வளோ கறக்குமா, எல்லாத்தையும் நம்ம வந்து போய் பார்த்து அதுக்கப்புறம் மாடு வாங்குறது ரொம்ப சிறந்தது, சரிங்களா. நம்ம வந்து ஒரு நாலு பண்ணை விசிட் பண்ணுறோம், சரிங்களா. ஒரு நான் மாடு வளர்க்குறாங்க, ஒரு நாலு பண்ணை விசிட் பண்ணி அதுக்கப்புறம் போய் நம்ம மாடு வாங்குறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாது, அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் நம்ம கேட்டுட்டு போய் மாடு வாங்குறது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம பண்ணை எப்படி வச்சிருக்கணும், மாடுகளுக்கு எப்படி தீவனங்கள் கொடுக்கணும், ஃபஸ்ட் தீவனம் எப்படி கொடுக்கணும், அடர் தீவனம் எப்படி கொடுக்கணும், எந்த டைமில் என்னென்ன தீவனங்கள் கொடுக்கணும், எல்லாமே அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பண்ணையாவது தயவு செய்து விசிட் பண்ணி அதுக்கப்புறம் மாடு வாங்குறது ரொம்ப நல்லது. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி.